அனைவருக்கும் வணக்கம். சௌந்தர்யா என்னடா அருணை இந்த கிளி கிழிக்கிறா அப்படிங்கிற அளவுக்கு கிழிச்சு தொங்க விட்டாங்க. அதாவது மத்தியானம் ஒரு சண்டை நடந்துச்சுலாம், சண்டைக்கு பின்னாடி அருண் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாப்புல, இந்த மாதிரி சௌந்தர்யா என்னை வந்து மார்க் பண்ணிட்டாங்க மார்க் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ கூட வந்து ரயான் வந்து செருப்படி கேள்வி கேட்டிருப்பான், ஏன்டா உன் மூஞ்சிக்கு நேராக வந்து உனக்கு வந்து அறிவு இல்லை, நீ வந்து முட்டா பையன், நீ உனக்கு வந்து முடிவெடுக்கிற தன்மை இல்லை, நீ வந்து கிளாஸுக்கு போ அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நேருக்கு நேராக பேசும்போது உருற வார்த்தைடா, அதுக்கு பேர் மார்க்கிங் இல்லடா அப்படின்னு சொல்லி பதிலடி வந்து கொடுத்துருப்பான். அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நீ தாண்டா சௌந்தர்யா வந்து மார்க் பண்ண அப்படின்னு சொல்லி. இப்போ அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இவனுடைய முகத்திரை வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, கிழிச்சு தொங்க விடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் மற்றவங்கள சொல்லுவான், நீங்கள் வந்து ப்ரோக்கிங் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மார்க்கிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவான். என்னைய பார்த்தா நான் வந்து மார்க்கிங் பண்ணுறேம்மா ப்ரோக்கிங் பண்ணுறேம்மா, ஆனால் அவனை நம்ம வந்து மார்க்கிங் பண்ணுறடா, நீ வந்து ப்ரோக்கிங் பண்ணுறடா அப்படின்னா வந்து ஒத்துக்கவே மாட்டான். அன்னைக்கு வந்து முத்துக்குமரனை வந்து பா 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 பான்னு சொன்னான்ல, அதுக்கு பேர் என்ன, அதுக்கு பேர் தான் நான் மார்க்கிங்கு, அவன் தான் அதிகமாக அந்த வீட்டிலே வந்து ப்ரோக்கிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அதில் ஒரு விதம் இருக்குது, இப்போ எனக்கு ஒரு விதம் இருக்குது, இப்போ நான் வந்து வா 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 அப்படின்னு சொல்லி இது பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து தப்பு தான். ஆனால் அது வந்து எனக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னா அதே மாதிரி அவனுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது, அவன் வந்து அதே மாதிரி மற்றவங்களை வந்து மார்க் பண்ணிட்டு தான் தெரியும். அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து ஒத்துக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு he also that is அவன் வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் எல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவான், கடைசியில் நல்லவன் மாதிரி வந்து மழுப்பி கொண்டே இருப்பான். அவன் வந்து ஒரு விதமாக அதை சொல்லி அவன் வந்து மழுப்பிட்டே இருப்பான். அவன் எப்படி அப்படின்னா மற்றவங்க பண்ணால் தப்பு, அவன் பண்ணால் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அதை திருப்பி திருப்பி பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருணை வந்து கிளி கிளின்னு கிழிச்சு எறிஞ்சிருச்சு. வேறு லெவல் மாசு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுதான் சௌந்தர்யாவுடைய அந்த ஒரு கேப்பபிள். அதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையில் மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு ரிவீட் கொடுக்குறது இல்லையா, அது வந்து சூப்பராக இருக்கும். இதுதான்டா நீ நீயே ஒரு மார்க்கிங், இவனே ஒரு மார்க்கிங் தான், இவன் பேசுகிறது, இவன் அப்படி இது பண்ணுறது எல்லாமே மார்க்கிங் தான். ஆனால் என்னென்னா ரொம்ப நல்லவன் மாதிரி வந்து சீனை போட்டு மற்றவங்க பண்ணால் தப்பு, இவன் பண்ணால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி உருட்டுவான்ல. விஜய் சேதுபதிட்டே கேட்குறான், நான் வந்து கோவா கேங்கில் இருக்கேன், நான் பைத்தியக்காரனாட்ட இவனே கோவா கேங்கில் போய் சேர்ந்துக்கிட்டு கக்கெல்லாம் கொடுத்துட்டு சொன்னான் பார்த்தீங்களா, ஃபுல்லாக பொய் சொல்லி அப்படிங்கிற மாதிரி இவனை வச்சு சௌந்தர்யா கிழிச்சு விட்ருக்காங்க. அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.